ஹலோ காய்ஸ், யாரெல்லாம் எலந்த பழம் சாப்பிட்ருக்கீங்க? யாருக்கெல்லாம் எலந்த பழம் பிடிக்கும்? இந்த மரத்து ஃபுல்லாக எலந்த பழ காயாக இருக்குது. இப்போ தான் சீசன். எலந்த பழம் நம்ம உடலுக்கு நல்லது தான். ஆனால் எந்தெந்த இதுக்கெல்லாம் என்னென்ன நல்லதுன்னெல்லாம் தெரியாது. ஆனால் எலந்த பழம் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். யாரெல்லாம் சின்ன வயசில் நிறைய எலந்த பழம் சாப்பிட்ருக்கீங்க? அந்த எலந்த பழத்தில் சில காய்ங்க இப்படி வந்துருக்கு, டிஃப்ரெண்ட்டாக இருக்கானா பாருங்க, தெரிகிறதா? இது எலந்த பழத்தில் இது மாதிரி டிஃப்ரெண்ட்டாக பூ விட்ருக்குது. இது என்ன பூன்னே எனக்கு தெரியல. உங்களுக்கு தெரிஞ்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்க. பாருங்க, டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இது பூவா காயானே தெரியல. ஆனால் இழந்த காய் நிறைய குட்டி குட்டி உண்டாக இருக்குது. தெரிகிறதா? போக்கஸ் ஆக மாட்டேங்குது, அதான் கை வைக்கிறேன்.